யாருக்காவது இப்படி இந்த கழுத்தை நெரிக்கிற மாதிரி எனக்கு கஷ்டங்க சாகுற நிலைமைக்கு எனக்கு துன்பம் இருக்குதுங்க நினைக்கிற அளவுக்கு எனக்கு கவலை இருக்குதுங்க அப்படின்னு யாராவது இருந்தால் இருக்க வேண்டாம் யாருக்காவது இருந்தால் அவங்களுக்கு நீங்க உபாயமா சொல்ற நாலு வரி இவ்வளவுதான் இந்த மாசில் வீணையும் பதிகத்துக்கு அவ்வளவு வலிமை உள்ளம் உருகி கண்ணீர் பெருகி சிவபெருமான் கிட்ட தினம் காலையிலயும் சாய்ந்திரமோ முடிஞ்சா நெய் விளக்கு ஏத்தி ஒரு சின்ன அகல் தீபத்துலயாவது சுத்தமான நெய் விட்டு நெய் தீபம் ஏற்றி இந்த நாளே வரி ரொம்ப கிடையாது மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசுதெந்தலும் வீங்களவானிலும் மூசுவண்டரை பொய்கையை போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே எந்த இந்த நாலு வரியை கண்ணீர் கடவுள் கிட்ட பிரார்த்தனை பண்றவனுக்கு தூக்குமேடையே உன்னால இருந்தா கூட அது விலகி போகும்